திருப்பி திருப்பி கேட்கிறாரு சார்.
எத்தனை மணிக்குமா? அதை தாங்க, எத்தனை மணிக்கு சொல்லுங்க.
நீங்க இப்ப இங்க இங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்காரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான். குடிக்காரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான். குடிக்காரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காதான்.
சேலம் நெடுஞ்சாலை நகரைச் சேர்ந்தவர் சுமதி, வயது ஐம்பத்து மூன்று. மகன் திருமண வேலையாக திண்டுக்கல் போயிருந்தார். அங்கிருந்து கரூர் வந்து சேலம் பஸ் மாறி செல்ல காத்திருந்தார். அப்போது போதையில் வந்த ஆசாமி சுமதியை அழைத்துள்ளார். தகாத வார்த்தைகள் பேசி அவர் கையை பிடித்து இழுத்துள்ளார். ஆத்திரமடைந்த சுமதி போதை ஆசாமியை எட்டி உதைத்துள்ளார். அதன் பிறகே சுற்றியிருந்தவர்கள் உதவிக்கு வந்துள்ளனர். அவசர police உதவி எண் நூறுக்கு அழைத்தும் இணைப்பு கிடைக்கவில்லை. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவுதான் பாதுகாப்பா? சுத்தி டாஸ்மாக் திறந்து வச்சா இப்படித்தான் ஆகும் என சுமதி புலம்பினார்.
புரியுதுங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதா? அப்ப ஊர்ல வரவங்க ஆள் கூட்டி தான் வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்குதான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிப்பீங்களா? இதுதான் பாதுகாப்பா சார் tamilnaduல? நான் கேட்கறது இதானே கேட்கிறேன்.
வந்து யாருமா என்ன?
எவனே தெரியாது சார், எனக்கு எவனே தெரியாது. கேமரால பாருங்க, எனக்கு எவனே தெரியாது. என்கிட்ட சொல்லிட்டே வந்து என்கிட்ட ராவடி பண்ணுவான். ஒரு பொம்பளை வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் வந்து அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன். அவன் என்னை ரூம் போட சொல்ல போய் அறுத்து போட்டிருப்பேன். அவன் யாருன்னு நீங்க கேக்குறீங்க. என்ன யாரு யாருன்னு ஸ்டேஷன்ல என்ன யாரு எவனே தெரியாது, எவனே தெரியாது.
அம்மா, இல்லம்மா, உங்கள்கிட்ட யார் பிரச்சனை பண்ணாங்கன்னு நான் கேக்குறோம், புரியுதுங்களா?
கேமரால பாருங்க சார். போடுறேன் பாடி சொல்றேன். என்ன சார் பேசிட்டே இருக்கிறீங்க? மன உளைச்சல் அவ்வளவு தூரம் நான் பார்த்து சொல்லிட்டு என்ன நினைச்சு என்ன நினைச்சு திருப்பி அந்த வார்த்தையை எத்தனை நேரம் சொல்றது நானு? என்னை ஒருத்தன் கூப்பிடுறான், யாருன்னே தெரியலன்னு சொல்றேன்.
அதாம்மா எத்தனை மணிக்குமா?
திருப்பி திருப்பி கேட்கிறாரு சார்.
அதை தாங்க, எத்தனை மணிக்கு சொல்லுங்க.
நீங்க இப்ப இங்க இங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்காரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான். குடிக்காரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான். குடிக்காரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காதான். கேஸ்ல எழுத மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க காவல்துறை நாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வண்டி நிக்குது, காவல்துறை வரல.